மஹாலக்ஷ்மி தாயாரோட அம்சமாக கருதப்படுற maruthani செடி நமக்கு வெற்றியையும் செல்வத்தையும் அதிகமாக நமக்கு கொடுக்கும். ராமர் சீதா தேவி காலத்துல இருந்தே இந்த செடிக்கு விசேஷமான பலன்கள் உண்டு. மருதாணியில மஹாலக்ஷ்மி வாசம் செய்வதா ஐதீகம். இது எல்லாருக்குமே தெரியும். maruthani செடியை வீட்டில் வளர்ப்பவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதா சாஸ்திரம் சொல்லுது. இந்த ஒரு செடி மட்டும் வீட்டில் எந்த திசையிலையும் வளர்க்கலாம். maruthani செடியோட இலைகளை பறித்து maruthani கூட வேறு எந்த பொருளையுமே சேர்க்காம அரைச்சி மாதத்துக்கு ஒரு முறையாவது பெண்கள் கையில் இட்டுக்கொண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்பவுமே மஹாலக்ஷ்மி வாசம் செய்வாங்க. maruthani வைக்கப்படும் கைகளில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். காரிய தடை என்பது இருக்கவே இருக்காது. சுப காரியங்களில் பெண்கள் maruthani இட்டுக்கொள்வதற்கும் இதுதான் காரணம். வெறும் அழகுக்காக மட்டும் இல்லாமல் இது நமக்கு நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும். தினமும் maruthani அரைத்து வைத்துக் கொள்வது அப்படின்றது சாத்தியம் இல்லாதது. அதனால மாதத்துக்கு ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் maruthani வைத்து கொண்டால் நம்மளுடைய கைகளில் பணம் விரயமாகாமல் இருக்கும். வீட்டோட நிர்வாகத்தை எடுத்து நடத்தக்கூடிய பெண்கள் இதனை கடைபிடிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். சுபகாரிய தடை இருக்கும் பெண்களும் இதனை செய்வதால் காரிய தடை நீங்கி சுப காரியங்கள் கைகூடும். maruthani செடியுடைய இலைகளை வேப்பிலையுடன் சேர்த்து சிறிதளவு வண்டி வாகனங்கள்ல வைத்து கொண்டால் எந்த ஒரு திருஷ்டியும் தோஷமும் அணுகாது. வீட்டின் கேட்டிலும் maruthani மற்றும் வேப்பிலை சேர்த்து சொருகி வைக்கலாம். நல்ல ஒரு வைப்ரேஷன் உருவாகும். வீட்டில் துஷ்ட சக்திகள் இருந்தாலும் வெளியேறிவிடும். வீட்டில் எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவைகள் படிப்படியாக நீங்கிவிடும். maruthani செடியோட விதைகளை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி தூபம் போடும் பொழுது சேர்த்து போட்டால் அதனுடைய வாசம் வீடு முழுவதும் பரவி நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணும். பில்லி சூனியம் ஏவல் போன்ற எதுவும் அங்கு பலிப்பதில்லை. உடம்புல ஒருவித சோர்வுடன் எப்பொழுதும் காணப்படும் பொழுது இந்த தூபத்தை போட்டு பார்க்கலாம். இதனுடன் வெண்கடுகு சேர்த்து தூபம் போடும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் நீங்கி சுறுசுறுப்பு அடைவாங்க. பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களும் குழந்தைகளும் கூட மருதாணியை வைத்துக் கொள்ளலாம். உள்ளங்கையில வட்ட வடிவில ஒரே ஒரு துளி இவர்கள் வைத்து கொண்டாலும் போதும், நல்ல ஒரு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் maruthani இவைகளை வைப்பது விருத்தியை உண்டாக்கும். பணம் கொழிக்கும் இடங்கள்ல கண் திருஷ்டிகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் காணப்படும். இந்த maruthani மஹாலக்ஷ்மி தேவியோட அம்சம் சொல்றதுக்கு புராண கதை ஒன்று உண்டு. சீதா தேவி அவர்கள் ராவணனால் சிறைபிடிக்கப்பட்டு இருந்த சமயத்துல சீதா பிராட்டிக்கு துணையாக இருந்தது இந்த maruthani செடி தான். சீதா தேவியின் கஷ்டங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்ததும் இந்த maruthani செடி தான். ஸ்ரீராமர் அவர்கள் தேவியை வனவாசத்துல இருந்து மீட்ட பின்பு தேவி ராமரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. நான் இந்த இடத்துல சிறைப்பட்டிருந்த சமயத்துல எனக்கு துணையாக இருந்தது இந்த maruthani செடி தான். என் கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதும் இந்த செடி கிட்ட தான். ஆகவே இந்த maruthani செடியானது எந்த வரத்தினை கேட்டாலும் கொடுப்பது நமது கடமை அப்படின்னு சொல்றாங்க. சீதா தேவியின் கோரிக்கையை ராமரும் ஏற்றுக்கொண்டு மருதாணிக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க.
maruthani ரொம்பவே பெருந்தன்மை கொண்டது. maruthani செடி சொல்லுது, தேவி, நீங்கள் இது நாள் வரை பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் வந்துவிட்டது. உங்கள் முகத்துல இந்த சமயம் இருக்கும் இந்த மகிழ்ச்சியானது எப்போதும் தொடர்ந்து இருக்க வேண்டும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லுது. மருதாணியோட இப்பேற்பட்ட குணத்திற்கு சீதா தேவியாலும் ராமபிரானாலும் அளிக்கப்பட்ட வரம்தான் அது. தனக்கென்று எந்த விதமான வரத்தையும் கேட்காமல் இப்படி ஒரு தன்னலமற்ற குணத்தை கொண்ட உன்னை யார் கைகளில் இட்டு கொண்டாலும் அவர்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்ற வரத்தை தேவியும் ராமரும் maruthani செடிக்கு தந்தார்கள்.
ஆ வரேன்.
சீதா தேவியும் மகாலட்சுமியின் அம்சம்தான். சீதா தேவியின் மனதிலும் ராமரின் மனதிலும் நீங்காத இடத்தை பிடித்த இந்த குணத்தை உடைய மருதாணியை வெள்ளிக்கிழமை தோறும் நம் வீட்டில் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வருவது மிகவும் நன்மையை தரும். அது மட்டும் இல்லாம ஜாதக கட்டத்துல ஸ்ரீ தோஷம் உள்ளவர்கள், சுமங்கலி தோஷம் உள்ளவர்கள் சுமங்கலி பெண்களை தங்களது வீட்டிற்கு அழைத்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு maruthani இலையை தானமாக கொடுத்தாலோ அல்லது அவர்கள் கைகளில் இட்டு விட்டாலோ ஜாதகத்தில் இருக்கும் தோஷத்தின் தாக்கம் குறைக்கப்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.